திரு நந்தகுமார், யார் பொறுப்பு?
முதல்ல இந்த உயிரிழந்த 40 குடும்பத்தாருக்கும் அரசாங்க மருத்துவமனைகளையும் தனியார் மருத்துவமனைகளையும் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய அந்த நபர்கள், அவர்களுடைய குடும்பத்தார், தவெக நிர்வாகிகள், தவெக கட்சியினுடைய தலைவர் விஜய், ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் இந்த நிகழ்ச்சிக்காக கண்ணீர் சிந்தின அத்தனை மக்களுக்கும் எனது ஆழ்ந்த இரங்கல்களும் அனுதாபங்களும். இது யார் பொறுப்பு அப்படிங்கிற தலைப்பு வந்து எனக்கு சரியாக தெரியல. யாரெல்லாம் பொறுப்பு அப்படின்னு நீங்கள் வச்சிருக்கணும். யார் பொறுப்புன்னா யாரையோ ஒருத்தரை நீங்கள் சிங்கிள் அவுட் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். இந்த இடத்துல வந்து அனைவருக்கும் பொறுப்பு இருக்குது. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா அரசாங்கம். ஏன்னா இந்த அரசாங்கத்துக்கிட்ட தான் ஒரு அனுமதிங்கிறதே வாங்கப்படுது.
ம்
அரசாங்கம் வந்து ஒரு அனுமதி கொடுக்காம எந்த இடத்துலையும் எதையும் செய்ய முடியாது.
ம்
ரெண்டாவது, இன்னைக்கு விஜய் அவர்களுக்கு இது 6வது கூட்டம், முதல் கூட்டம் இல்லை. ஐயோ முதல்ல இத்தனை பேர் வருவாங்கங்கிறது எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லி யாருமே இன்டெலிஜென்ஸ் பீரோவோ போலீஸோ கை கழுவுறதுக்கு. அப்போ இதுல வந்து இன்டெலிஜென்ஸ் பீரோ கம்ப்ளீட் ஃபெயிலியர்.
ம்
மூணாவது காவல்துறை.
ம்
இந்த காவல்துறையில முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டியது, மற்றவங்கெல்லாம் அரசியல் கட்சிக்காரங்க யார் சொல்றாங்கிறதெல்லாம் நமக்கு முக்கியமே இல்லை. டிஜிபி இன்டர்வியூ கொடுத்தாரு, நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நண்பர்கள்லாம் ஃபோன் பண்ணி மக்கள் எல்லாம் இன்டர்வியூ கேட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த பாதியிலேயே இன்டர்வியூல எந்திரிச்சு போறார். அவர் சொல்றது என்ன சொல்றாருன்னா, 500 காவலர்கள் வந்து நாங்கள் அனுப்பிச்சிருக்கிறோம் அப்படிங்கிறார். 500 பேர் பத்துமா சார் அப்படின்னு கேட்குறாங்க. சென்னையில் ஒரு 5000 பேர் உங்களுக்கு ஒரு போராட்டத்துக்கு வந்தா கூட 2000 போலீஸ் காவலர்களை அனுப்புறாங்க. நீங்க இங்க வந்து 10,000க்கு மேல 27,000 வரைக்கும் நீங்க கவுண்ட் சொல்றீங்க. 25,000 30,000ல இருந்து 500 பேர் எப்படி சார் பத்துன்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் இடத்தை பத்தி பேசுறாங்க, கொடுத்த அப்ரூவல் கொடுத்த இடத்த.
ம்
அந்த அப்ரூவல் கொடுத்த இடத்துக்கு பொறுப்பு டிஜிபி என்ன சொல்றாருன்னா, இல்ல இல்ல அவங்க கேட்ட இடத்தை விட இது வந்து பெரிய இடம், அவங்க மாநாட்டுக்கு வந்து இந்த 5 கூட்டத்தையும் நாங்க பார்த்துட்டு அதுக்காக தான் நாங்க பெரிய இடத்தை கொடுத்தோம்னு சொல்லிட்டு ஒரு சொல்றாரு.
ம்
அடுத்தது என்ன சார் 500 போலீஸ் தான் பத்திலேங்கும் போது அதுக்கு என்ன பதில் சொல்றாருன்னா, இல்லைங்க அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சிட்டிக்குள்ளார மெயின் ஏரியா, அதுல 500 பேருக்கு மேல காவலர்கள் அங்க நிக்க முடியாதுங்கிறார்.
ம்
அப்ப எந்த இடத்துல இது வந்து பெரிய இடம்?
ம்
அடுத்தது கூட்டத்தை பார்த்து தான் நாங்க இந்த பெரிய இடத்தை கொடுத்தோம்னு விஜய் கூட்ட கட்சிக்காரங்களுக்காகவே இந்த இடத்தை அப்ரூவல் பண்ண மாதிரி பேசுறாரு.
ம் ம்
அடுத்தது கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கும்போது இல்லைங்க அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கலெக்டர் எஸ்பி எல்லாம் பேசி அரசியல் அனைத்து கட்சிகளுக்கு இந்த இடத்தை தான் நிர்ணயிச்சிருக்காங்க, அதுக்காக நான் இந்த இடத்தை டிவி கேக்கு கொடுத்தங்கிறார். அப்ப எவ்வளவு முன்னுக்கு பின் முரணான பேச்சுக்கள் பாருங்க.
ம்
அடுத்தது இப்ப வந்து 2000 போலீஸ்காரங்க அங்க போயிருக்காங்கன்றாங்க.
ம்
இன்னைக்கு மட்டும் எப்படி 2000 போலீஸ்க்கு நீங்க அங்க மொபிலைஸ் பண்ண முடியுது?
இல்லை, ஒரு துயரம் நடந்திருக்கு, அதனால அதுக்கப்புறமா போறாங்க.
சிஎம் வராரு.
துயரம் நடந்திருக்கு, துயரம் நடக்கிறதுக்கு முன்னாடி தானங்க உங்களுக்கு காவல் வேணும்.
ரைட். அப்ப ஏடிஜிபி என்ன சொல்றாரு? 137 போலீஸ் தான் இதே இடத்துல தான் எடப்பாடி பழனிசாமிக்கு அனுமதி கொடுத்தோம், எந்த சச்சரவும் இல்லாம நடந்து முடிஞ்சிருச்சு. இங்க 500 போலீஸ் போடுறோம், ஆனாலும் இப்படி நடக்குதுன்னா நாங்க என்ன பண்ண முடியும்? அவங்களுக்கே அந்த ஒரு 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 புரிதல் இருக்கணும். இன்னொரு ஒரு விஷயத்தையும் அவர் சொல்றாரு, கிரௌட் வந்து ரொம்ப கூடிக்கிட்டே இருக்குன்னு தெரிஞ்ச உடனே அந்த வேலுச்சாமிபுரம் பாயிண்ட்டுக்கு ஒரு 50 மீட்டருக்கு முன்னாடியே விஜய்க்கு நாங்க எச்சரிக்கிறோம், போதும் நீங்க இந்த இடத்துல நின்று பேசுங்க, அந்த இடத்துக்கு போகாதீங்க அப்படின்னு. ஆனா விஜய் தரப்பு வந்து என்ன சொல்லுது, இல்லைங்க மைக் வேலை செய்யாது, அங்க போனாதான் பேச முடியும், அதனால நாங்க அங்க போய் தான் பேசுவோம்னு அவங்க தான் வந்து அடம் பிடிச்சு அந்த இடத்துக்கு போய் பேசுறாங்க. காலையில இருந்து நின்ன கூட்டம் விஜய் வராருன்ன உடனே கரெக்டா அந்த பாயிண்ட்டை நோக்கி அப்படியே முண்டி அடிச்சு உள்ள வர்றாங்க. அதனால இந்த அசம்பாவிதம் நடக்குதுன்னு அவங்க விளக்கம் கொடுக்குறாங்க. இந்த விளக்கம் போதுமானதா உங்களுக்கு?
இல்லை, இதுல ரெண்டு போதுமானதா இல்லை. இல்லைன்னா இதுல ரெண்டு ஸ்டோரி சொல்லப்படுது.
ம்
இதே வந்து இன்னொரு பெருமைமிக்க ஒரு டிவியில வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஸ்பாட்டுக்கு போய் நின்னதுக்கு அப்புறம் கூட இன்னும் 300 அடி முன்னாடி போங்க, கூட்டம் இருக்கு, இந்த இடத்துல நின்று பேச வேண்டாம், இன்னொரு 300 அடி வந்து அவங்கள முன்னாடி தள்ளி இருக்காங்க விஜய.
ம் ம்
நீங்க சொல்றது வந்து முன்னாடியே பேசுங்கன்னு சொல்றாங்கிறது இது முன்னுக்கு பின் முரணான தகவல்களா இருக்கு.
இல்ல, நான் சொல்ல ஏடிஜிபி சொல்றது.
இல்ல இல்ல, அதைத்தான் நான் சொல்ல வரேன்.
ஆ
இப்போ பொதுவெளியில வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே வந்து அந்த இடத்தை விட 300 அடி உள்ளார போங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ம்
அடுத்தது இப்ப இந்த காவல்துறையில வந்து இப்ப இன்னைக்கு 2000 போலீஸ் போயிருக்காங்க. ஆனா போக வேண்டியது அந்த நேரத்துல.
ம்
அதுலயே வந்து இவர் என்ன சொல்றாரு, பொறுப்பு டிஜிபி 12 மணிக்கெல்லாம் ட்விட்டர்ல வந்து அபிஷியல் அவங்க ட்விட்டர்ல 12 மணிக்கெல்லாம் வந்துருவாங்கன்னாங்க.
ம்
அதனால மக்கள் வந்து அதிகமாகிட்டே இருக்காங்க.
ம் ம்
சரி, நீங்க ஆரம்பத்துல தான் 500 பேர் போட்டீங்க, அதிகமாயிட்டே இருக்காங்கிற மக்கள் தெரியுது இல்லையா?
ம்
அப்ப லேட்டா வருவாங்கன்னு இன்னைக்கு வீட்டுல உட்காந்து பாக்குற அத்தனை பேர்த்துக்குமே தெரியுது. நீங்களே சொல்றீங்க 800 மீட்டர் கிராஸ் ஆகிறதுக்கு 2 மணி நேரம் ஆச்சுன்னு.
ம்
அப்போ இன்னைக்கு அங்க யாராவது மொபைல் போன் இல்லாத ஆட்கள் அங்க இருக்கிறவங்க பூரா விஜயனுடைய மாநாட்டுக்கு வரவங்க பூரா அத்தனை பேரும் மொபைல் போனை வச்சு வச்சு அவங்க வந்து வீடியோ எடுக்கிறாங்க, லைவ் ஸ்ட்ரீமிங் பண்றீங்க. அப்ப இதெல்லாம் வந்து விஜய் எங்க இருக்காரு, எந்த இடத்துல வந்துகிட்டு இருக்காரு, நீங்க போடுற லைவ் ஸ்ட்ரீமிங்லாம் யாருமே அங்க இருக்கிறவங்க பார்த்திருக்க மாட்டாங்களா? அவங்க எல்லாம் தெரியாம அறியாமையில ஐயோ இங்க வந்து முக்குல வந்துட்டாரு, முக்குல வந்துட்டாரு, திரும்பி வந்துருவாருன்னு உட்கார்ந்து இருக்க போறாங்களா?
ம்
அப்ப இதெல்லாம் எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க.
அதே இடத்துல தானே இருக்கிறாங்க.
ஆனா ஒரு நிமிஷம் நான் பேசி முடிச்சிடறேன்.
இல்ல இல்ல, அதே இடத்துல தானே இருக்கிறாங்க. அதே சேர்த்து பதில் சொல்லுங்க.
இல்ல ஒரே நிமிஷம், இல்ல ஒரே நிமிஷம். அடுத்தது இப்ப நம்ம பார்க்கும்போது இந்த இடத்துல அந்த இடத்துல நம்ம பார்த்தோம், எல்லாருமே சொல்லுவாங்க வெள்ள மாட்ட மக்கள் கூடிச்சு, மக்கள் அலை திரண்டுச்சுன்னு நம்ம பார்த்தோம்.
ம்
ஆனா இந்த இடத்துல தான் கரூர்ல நம்ம வந்து பாத்தீங்கன்னா வெள்ள மாட்ட மக்களுடைய அலையை பார்த்தோம். அப்போ எந்த இடத்துலயுமே ஒரு பின்னூசி கூட கீழே விழுக முடியாத அளவுக்கு ஜாம் பேக்டு. அதுக்குள்ளார சார் நீங்க 2 ஆம்புலன்ஸ் விடுறீங்க, டெம்போ டிராவலர், அந்த ரோடு வந்து 60 அடி கூட இல்லைன்றாங்க. அந்த டெம்போ டிராவலருடைய பிரெத் எவ்வளவு இருக்கும்? குறைஞ்சபட்சம் ஒரு 8 அடினாச்சுக்கு இருக்கும். அப்ப அந்த 8 அடிக்கு நீங்க ரோட்டை ரெண்டு பக்கமும் நீங்க அந்த ரோட்ல போகும்போது நீங்க வைடன் பண்றீங்கன்னா அந்த மக்கள் மீதி இருக்கிற இடத்துல பூரா எவ்வளவு மக்களுடைய அழுத்தங்கள் ஏற்படும்.
சரிங்க, அதுக்காக பாதிக்கப்பட்ட ஒருத்தர் ஆம்புலன்ஸ்ல கூட்டு போக கூடாதுன்னு சொல்லுவீங்களா?
சூப்பர், அருமையான கேள்வி இது. அப்போ இந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு விஜய் வண்டியே 800 மீட்டர் 2 மணி நேரம் கிராஸ் ஆகுதுன்னா ஆம்புலன்ஸ் அதுக்குள்ளார விட்டுருங்கும் போது அந்த இடத்துல நீங்க ஏன் அப்ரூவல் கொடுக்குறீங்க?
இல்லங்க, போலீஸ் என்ன சொல்லுது, நாங்க ஏற்கனவே அங்க ஆம்புலன்ஸை நிறுத்தி வச்சிருக்கோம், ஏன்னா கிரௌட் வந்து ரொம்ப அதிகமா போயிட்டு இருக்கு, அங்க யாருக்காவது ஏதாவது பாதிப்பு நடந்ததுன்னா அவங்கள வந்து முதலுதவி செய்யறதுக்கு ஆம்புலன்ஸை நாங்க முன்னாடியே நிறுத்தி வச்சிருக்கோம் தான் சொல்றாங்களே.
ஆம்புலன்ஸ் போறதுக்கு வழி இல்லையா? இல்ல அந்த கூட்டத்துக்குள்ளார இல்ல, ஆம்புலன்ஸ் உள்ளார வருது.
அப்ப வேற என்ன செய்யணும் உங்களுக்கு?
விஜய் கேட்கிறாரு, என்னப்பா நம்ம கட்சி கொடியாளுங்க
ஆமாங்க, அந்த பகுதியில போகணுங்கிற ஆமா கரெக்ட்.
எந்த ஆம்புலன்ஸ்லயாவது கட்சி கொடி கட்டுவாங்களா? அப்ப இது தவெக வந்து கட்சி கொடி கட்டி ஆம்புலன்ஸை கூட்டிட்டு
ம்
இல்ல, ஒரு ஆம்புலன்ஸ் வந்து ஒரே ஒரு நிமிஷம்.
வந்தாங்கன்னு ஒரு சாமானியன் நம்ப முடியுமா இதை? ஆனா ஒரே நிமிஷம் நான் பேசி முடிச்சிடறேன். என்னுடைய சந்தேகங்களை பூரா சொல்லிடுறேன், எல்லாத்துக்கும் நீங்க பதில் சொல்லுங்க. அப்புறம்
இல்ல இல்லைங்க, ஒரு ஆம்புலன்ஸ் வந்து தவெக கட்சி கொடி கட்டிட்டே முன்னாடியே வந்ததை பிக்சரைஸ் பண்ணி ஏற்கனவே நீங்க லைவ்ல காட்டிருக்கு.
சரி, ஒண்ணு ஒண்ணு சொல்லிடு, என்ன என்ன சொல்லிருங்க. ஆமாங்க, விஜய் சொல்றாருங்க, என்ன நம்ம கொடியை கட்டிட்டு போகுதுன்னு.
நம்ம கொடி கட்டுது
ஆமா சொல்றாருல்ல.
அது ஏற்கனவே இருந்தது.
அதே சொல். ஒரு நிமிஷம்.
ம்
அடுத்தது இப்ப இந்த ஆம்புலன்ஸ் வரும்போது நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, பின்னு உழுவ முடியாத கூட்டங்க. அதுல ஆம்புலன்ஸ்க்காக நீங்க வழியை ஒதுக்குனீங்கன்னா எவ்வளவு ஸ்டாம்பீட் ஆகும்?
சரிங்க,
ட்ரிகரிங் பாயிண்ட் எங்க வருது?
கரெக்டுங்க. இல்ல எனக்கு புரியுது நந்தகுமார், அதுக்காக பாதிக்கப்பட்ட ஒருத்தர் ஆம்புலன்ஸ்ல கூட்டிட்டு போக முடியாது, கூட்டிட்டு போக கூடாதுன்னு சொல்ல வர்றீங்களா?
இல்ல இல்ல, ஆல்டர்னேட் ரூட் இல்லாம நீங்க அந்த இடத்தை ஏன் நீங்க சாங்ஷன் பண்ணீங்க?
ம்
இதேதான் அதிமுக கூட்டணி கூட்டத்துக்குள்ளாரே ஆம்புலன்ஸ் விடுறது.
அந்த கூட்டம்.
இதென்ன ஆம்புலன்ஸ் கலாச்சாரமா மாறிட்டு இருக்கா? இப்ப கூட்டத்துல எல்லாம் சினிமால தான் பாப்போம் பாம்பு விடுவாங்க, இப்ப ஆம்புலன்ஸ் விடுறாங்களா?
ம் ம்
அப்ப ஆம்புலன்ஸை கூட்டிட்டு போறதுக்கு இந்த ரூட்டை விட்டா வேற வழி இல்லைன்னா அந்த இடத்த நீங்க ஒரு கட்சி மீட்டிங்க்கு இந்த அளவுக்கு கூட்டம் கூடுற மீட்டிங்க்கு அனுமதி கொடுக்கலாமா?
பாம்பு பாம்பும் ஆம்புலன்ஸும் ஒண்ணு.
அனுமதி கொடுக்கலாமா?
பாம்பு விடுறது அந்த இடத்துல அவர் சொல்றாரு.
அதை விட மோசமானது இது.
இந்த பாருங்க, மோசடியா பேசுறாரு.
பாம்பு விடுறதை விட இந்த ஆம்புலன்ஸ் கலாச்சாரம் மோசமான கலாச்சாரம் இது.
என்ன சொல்றாரு அவரு?
இல்ல ஒரே நிமிஷம் இருங்க, நீங்க பேசும்போது நான் பேசல,
உடனே இருங்க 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 பேசுறது
சரி சரி சரி
நீங்க பேசும்போது நான்
அதெல்லாம் கிடையாது, அது கிடையாது.
சரி சரி சரி,
பேசல.
நீங்க
இருங்க இருங்க இருங்க.
கருத்தை வாங்கிக்கீங்க,
சொல்லும் போது இல்ல
சரி சரி
கருத்தை வாங்கிட்டு நீங்க பேசுங்க.
தேவையில்லை, நீங்க சொல்லக்கூடிய கருத்து பொய்.
சரி.
அவர் என்ன சொல்றாரு?
இல்ல இல்ல, பொய் நீங்க சொல்றது நான் எப்படி பொய்ன்னு சொல்ல முடியும்?
அவர் என்ன சொல்றாரு?
ம்
விஜய் என்ன சொல்றாரு?
என்னது நான் சொல்றது நீங்க எப்படி பொய்ன்றீங்க?
கூப்பிட ஆம்புலன்ஸ் சொல்றாரு.
ம்
விஜய் சொல்றாரு கூப்பிட ஆம்புலன்ஸ்.
விஜய் அலோ பண்றாரு ஆம்புலன்ஸ.
அது அடுத்தது.
ம்
அதான் முக்கியம்.
இல்ல இல்ல,
அப்பதான் நடக்குது.
விஜய் அலோ பண்றாரு ஆம்புலன்ஸ்.
அது அடுத்தது.
பண்ணாதீங்க நீங்க.
ம்
அந்த ஆம்புலன்ஸ் வந்து இந்த ரெண்டு ஆம்புலன்ஸ் போனதுக்கு அப்புறம் அந்த அங்க இருக்கக்கூடிய கூட்டத்தில் இருக்கிறவங்க வந்து பிரச்சனையா இருக்குன்னு சொன்னதுக்கு அப்புறம் ஆம்புலன்ஸ் வர சொல்லுங்கன்றாரு.
சரிங்க, சரி
அதான் அப்ப
இது ஒண்ணு,
சரிங்க, ஓகே.
மட்டும்
ஆ ஆ சரி, சொல்லுங்க சொல்லுங்க.
இது ஒண்ணு. அடுத்தது இந்த 6 மீட்டிங் 5 மீட்டிங் முடிச்சு 6வது மீட்டிங்ல பார்த்தோம் எந்த அளவுக்கு அங்க கூடி இருக்கக்கூடிய மக்கள் விஜய் மேல அபிமானமும் அன்பும் பாசமும் நேசமும் கொண்டு இருந்தவங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய யாருக்கும் அந்த மணி நேரம் போய் நின்னு பார்க்கக்கூடிய ஆட்கள் இல்ல.
ம்
அந்த மாதிரி ஆட்கள் யாராவது செருப்பு தெரிவாங்களா விஜய் மேல?
ம்
இந்த இதுக்கு முன்னாடி நடந்த 5 மீட்டிங்ல எங்காவது செருப்பு எரியப்பட்டுச்சா?
கல்லு கல்லு கல்லு.
ம் ம்
செருப்பு எரியப்பட்டுச்சா? அதே மாதிரி அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்பதான் வீடியோ வந்துட்டு இருக்கு, 2 குரூப்புக்கு நடுவுல அங்க வந்து அடிதடி நடக்குது.
ஆமா,
அந்த அடிதடி நடக்கிறத காரணமா வச்சுட்டு போலீஸ் தடியடி பண்ணுது. அப்ப இந்த ஸ்டாம்பீடுக்கு தூண்டுகோல் எங்கிருந்து வருது?
சரி.
எப்படி வந்து இந்த செருப்பு வருது?
ம்
அப்ப இதெல்லாம் கொண்டு வந்தது யாரு? இத்தனை நாள் நடக்காதது இன்னைக்கு கரூர்ல ஏன் நடக்குது?
சரி.
அப்போ இன்னைக்கு அடுத்தது
ம் ம் ம்
முனைவர் பாஷா கூட சொன்னாரு உடனடியா எப்படி வந்தாங்கன்னு. அதை கூட விடுங்க, செந்தில் பாலாஜி அறக்கட்டளைன்னு தண்ணி பாட்டில் உடனே இறங்குது. திமுகவுடைய பேனரை கட்டிக்கிட்டு ஆம்புலன்ஸ் வருது.
ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸ்
குளுக்கோஸ் இறக்குறது வந்து செந்தில் பாலாஜி அறக்கட்டளைன்னு போட்டு ஆம்புலன்ஸ் ஹாஸ்பிட்டலுக்குள்ளார குளுக்கோஸ் இறங்குது. அப்ப இதெல்லாம் ஆம்புலன்ஸ் உங்களுக்கு ஹாஸ்பிட்டலுக்குள்ளார குளுக்கோஸ் இல்லையா?
முன்னாடி முன்னாடி தெரியும்.
கவர்மெண்ட் சப்ளைஸ் இல்லையா? அப்ப ஆம்புலன்ஸ் நிக்க வச்சிருக்கீங்கல்ல, இத்தனை பேர் எதிர்பார்த்து நாங்க ஆம்புலன்ஸ் நிக்க வச்சிருக்கோம்னா அதுக்கு தகுந்த மருத்துவர்களும் ஆஸ்பத்திரியில இருக்கணும் இல்ல?
சரி.
அப்போ இன்னைக்கு அவங்க என்ன சொல்றாங்க, துணை முதலமைச்சர் பேசும்போது 345 மருத்துவர்கள் வராருன்னு பட்டியல் போடுறாங்க.
ம்
ஆனா மாசு அவர்கள் என்ன சொல்றாரு, 39 பேர் இறந்தவங்க எல்லாருமே பிராட் டெட், ட்ரீட்மெண்ட்ல இருக்கிற 51 பேரு. அப்ப 51 பேருக்கு 345 டாக்டர் இன்னைக்கு வந்து என்ன பிரயோஜனம்? ஒரு பேஷண்ட் 6 டாக்டர் இருந்து இது எப்ப நீங்க ஏற்பாடு பண்ணிருக்கணும் இந்த நடவடிக்கை எல்லாம்?
ஓகே, ரைட்.
அப்போ இன்னைக்கு இதுல ஏகப்பட்ட சந்தேகங்கள், குளறுபடிகள் இருக்கு.
ம் ரைட். நீங்க இல்ல ரைட், ஓ
அதுக்காக இந்த ஒரு நபர் தனிநபர் ஆணையம்ங்கிறதெல்லாம் வேலைக்கே ஆகாதது. இது எதுக்காக விட கிடைச்சிருக்கா?
சரிங்க, ரைட், இந்த
சிபிஐ என்கொயரிங்கிறது கட்டாயமா வேணும்.
ரைட் இவ்வளவு இல்ல, நீங்க நிறைய கருத்துக்கள் அடுக்கடுக்கான கேள்விகளை விடாம அடுக்கிட்டீங்க. ஓகே, இப்ப திரு ஐயநாதனும் குறிப்பிடுறாங்களே, 8:45 உங்களுக்கு டைம் கொடுத்தா நீங்க வீட்டுல இருந்தே 8:45 தான் நான் கிளம்புவேன், 12 மணிக்கு டைம் கொடுத்தா நான் 7 மணி 7:10 தான் நான் போவேன்ற அந்த அடமெண்ட் இருக்குல்ல, அதுக்கு என்ன பதில் வச்சிருக்கீங்க?
அதுக்கு விஜய் மேல எனக்கு பகிரங்கமான நானும் குற்றம் சாட்டுறேன். இவ்வளவு லேட்டா வர்றதுக்கு விஜய் வந்து தவறு இல்ல, அதைத்தான் சொல்ல வரேன்.
அவர் தான் முதல் குற்றவாளின்னு சொல்றாங்களே.
அப்ப ஒரு தலைவர் லேட்டா வந்தா இதெல்லாமே நடத்திக்கலாமா சார்?
இல்லங்க, அவர் தான் திட்டமிட்டு இப்படியான கூட்டத்தை சேர விடுறாரு.
விஜய் லேட்டா வர்றது தவறு.
நீங்க ஒரு ஒரு மணி நேரம் லேட்டா வாங்க, புரிஞ்சுக்கலாம், இந்த அசம்பாவிதம் நடக்காம இருக்குல்ல. நீங்க 7 மணி நேரம் காலையில இருந்து தண்ணி இல்லாம, சாப்பாடு இல்லாம, காற்றோட்டம் இல்லாம இந்த RCB நெரிசல்ல இறந்து போனாங்க 11 பேர். அதே மாதிரியான சுச்சுவேஷன், காத்தும் இல்ல, தண்ணி இல்ல, எதுவுமே இல்ல, ஒரு இடத்துல அப்படியே அடப்பட்டு நிக்கும் போது அதுக்கு தாமதமா வர்ற விஜய் காரணமா இல்லையா? அதை நம்ம பேசாம தவிர்க்கிறோமா இல்ல நீங்க தவிர்க்கிறீங்களான்னு கேக்குறேன்.
இல்ல இல்ல, நான் தவிர்க்கல, நான் அதை குற்றம் சாட்டுறேன் விஜய் மேல.
ம்
ஏன்னா Vijay is known for a punctual person பேரு. ஆனா அவர் பேர்பட்ட நபர் வந்து 8:45 இருக்க வேண்டியதுக்கு 8:45 தான் இங்கிருந்து கிளம்புறீங்கன்னா ஏங்கிற கேள்வி நானே கேட்கிறேன்.
ம் ரைட், அந்த தொடக்க புள்ளியை விட்டுறீங்களான்னு கேக்குறேன்.
அடுத்தது இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போகல அவரு அப்படிங்கறது பல பேர் வந்து இன்னைக்கு பயங்கர கட்டுக்கதை கட்டிட்டு இருக்காங்க.
ம் ம்
இப்ப நியூஸ் வெளியே வந்திருக்கு. என்ன வெளியே வந்திருக்கு? விஜய் அவர்கள் வந்து ரொம்ப வருத்தப்பட்டு நான் ஆஸ்பத்திரிக்கு போய் அந்த நபர்கள் எல்லாம் பார்க்கணும்னு சொல்லி கேட்டிருக்காரு. காவல்துறை அனுமதி மறுத்திருக்கு.
எப்ப வந்திருக்கு?
இப்ப ஜி நியூஸ்ல எடுத்து பாருங்க, ஜி tamil நியூஸ்ல உங்களை மாதிரி அது ஒரு பத்திரிகை, அதுல வந்து அப்பட்டமா எழுதியிருக்காங்க.
ம் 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 ம்
ஏன் வந்து காவல்துறை விஜய் கேட்டிருக்காரு இப்படி இருக்கு, ஆனா காவல்துறை அது அனுமதியை மறுத்திருக்கு, அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு.
ஓ, விஜய் கேட்டிருக்காரு, அனுமதி மறுக்கிற. எதுக்குங்க நேத்து திருச்சியில இருந்து எதுக்குங்க வரணும்? அப்ப எதுக்கு வரணும்?
ஏங்க ஒரு
அதைத்தாங்க நான்
எதுக்கு கரூர்ல இருந்து வரணும்?
கேள்விக்கு பதில் சொல்லாம ஏங்க ஓடணும்?
நான் சொல்றத கேளுங்க. இல்ல இல்ல, நான் சொல்றத கேளுங்க பாஸ்.
அப்படிலாம் இல்ல. ஒரு நிமிஷம் நந்தகுமார், ஒரு நிமிஷம் நந்தகுமார், இல்ல ஒரு நிமிஷம் இருங்க.
இல்ல இல்ல, ஒரு நிமிஷம் நான் சொல்லி முடிச்சிடறேன், அப்புறம் கேள்வி கேளுங்க.
இல்ல எல்லாருமே போறவங்க. குறைந்தபட்சம் நீங்க விஜய் வந்து ஒரு பெரிய ஸ்டாரு, நீங்க மற்றவங்க கூட குற்றம் சாட்டுங்க, நான் எதுக்கும் வரல. திருச்சியில எல்லாரும் போய் நிக்கிறோம். குறைந்தபட்சம் ஒரு இரங்கலோ ஒரு ஆறுதலோ உங்களுக்காக வந்துதானே 40 பேர் உயிரை விட்டுருக்காங்க. எல்லா கட்சிக்காரங்களும் எல்லா சித்தாந்த வேறுபாடுகளும் இல்லாம அங்க போய் ஆறுதல் சொல்றாங்க, நிவாரணம் கொடுக்குறாங்க, எல்லாரும் உடனே கிளம்புறாங்களே, எதிர்கட்சி தலைவராக இருக்கட்டும் முதலமைச்சரா இருக்கட்டும். நீங்க நேரா இங்க இருந்து சென்னைக்கு வந்தீங்கன்னா அப்புறம் இப்ப நான் காவல்துறையிட்ட அனுமதி கேட்கிறேன் போறேன்னா இது என்ன? இது
இல்ல இல்ல, நான் கேக்குறது இப்ப உங்களுக்கே இவ்வளவு வந்து அனுதாபங்களும் ஏக்கங்களும் இந்த அளவுக்கு இருக்குல்ல.
இருக்குங்க. ஒரு பத்திரிகையாளரா நான் கேட்பேன்ல, கேட்பேன்.
அப்போ விஜய பார்க்க வந்து 40 பேர் செத்துருக்காங்க போது விஜய்க்கு அந்த அனுதாபமும் அந்த பாதிப்பும் இருக்காதா?
அதுக்குதான் ஏங்க திருச்சியில இருந்து போகணும்?
அவர் எந்த மனநிலையில இருந்திருப்பாரு உங்களுக்கு எப்படி தெரியும் தமிழரசன்?
திருச்சியில இருந்து எதுக்குங்க கரூர்ல இருந்து திருச்சி போய் திருச்சியில இருந்து எதுக்கு சென்னை வந்து இப்ப சென்னையில இருந்து நான் கரூர் போறேன்னு விஜய் ஆசைப்படுறாரா? இல்ல ஆறுதல் படுத்தணும்னு நினைக்கிறாரா?
இல்ல, அவர் எந்த இடத்துல அவர் தங்கினாலும் அது சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஆகும்ட்டு அவங்களை கிளம்ப சொன்னது காவல்துறை.
அப்ப சென்னையில இருக்க வேண்டியதானே?
சார், நீங்க காவல்துறையினுடைய அனுமதியின் பேர்ல கேக்குறாங்க, அனுமதி மறுக்கப்படுது, அவர் ஊருக்கு போறாரு.
இல்ல எந்த உத்தரவை காட்ட சொல்லுங்க. இதெல்லாம் அனுமதிக்க முடியாது.
பத்திரிகையாளர்கள் என்ன
இல்ல இல்ல
இதெல்லாம் அவரை வந்து கிளம்ப
கேக்குறாங்க, அங்க வந்து ஏர்போர்ட்ல நீங்க ரிப்போர்ட் கொடுக்கலாம்ல.
ஒரு நிமிஷம் நந்தகுமார்,
சொல்றது காவல்துறைன்றதுக்கு ஆதாரம்
இல்ல
நீங்க
காட்டுங்க,
இல்ல, நான் இப்ப ஆதாரம்
ஒரு நிமிஷம் நந்தகுமார், நந்தகுமார்
ஆதாரம் காட்டுங்க சார்.
இதை ஆதாரம் காமிக்கிறேன், இப்ப காமிக்கிறேன்.
இல்ல இல்ல நந்தகுமார் நந்தகுமார்
அவரை கிளம்ப சொன்னது
இல்ல ஒரே
நந்தகுமார் இங்க
காவல்துறை, ஆதாரம் காட்டுங்க.
நிமிஷம், இப்ப நான் அனுப்புறேன், நீங்க இதை லைவ்ல போடுங்க.
பாருங்க, இங்க இல்ல நந்தகுமார் ஒரு நிமிஷம் இருங்க.
நீங்க இப்ப நான்
இந்த மாதிரி நிறைய யூகங்கள் செய்தி எல்லாம் வந்துகிட்டு இருக்குங்க.
இல்ல இல்ல, யூகங்கள் செய்யலீங்க, செய்தி, பத்திரிகை செய்தி.
ஒரு நிமிஷம் இருங்க, ஆதாரம் இங்க பாருங்க, பத்திரிகை செய்தி எல்லாம் நிறைய இங்க பாருங்க. நான் யாரையும் குறை சொல்ல விரும்பல,
இப்ப மாலை முரசு ஒரு செய்தி வந்தா
ஏங்க கிளம்ப சொன்னது
இருங்க இருங்க
யூகங்கள்
காவல்துறையாங்க, அது
நந்தகுமார், அடிக்காதீங்க, ட்விஸ்ட் அடிக்காதீங்க Nandhakumar,
பத்திரிகை செய்தி,
கிளம்ப சொன்னது
கொஞ்சம் அமைதியா இருங்க.
பத்திரிகை செய்தி,
காவல்துறையா?
ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க,
அதுக்கு பதில் சொல்லுங்க.
பத்திரிகை செய்தி, பத்திரிகை செய்தி இது.
ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க.
கிளம்ப சொன்னது காவல்துறையா? அதுக்கு பதில் சொல்லுங்க.
இல்ல இருங்க பிரகாஷ், இருங்க.
ஆமான்னு போட்டிருக்குது இதுல நியூஸ்ல.
திருச்சியில இருந்து
உங்களை மாதிரி ஒரு நியூஸ் ரிப்போர்ட்டர் தான் இதை கொடுக்குறாங்க. நாங்க படிக்கிறோம், அவ்வளவுதான்.
சார், திருச்சியில இருந்து கிளம்ப
சொல்லிருக்கணும்ல.
ஆமா,
சொன்னது,
நான் வந்துட்டு உங்களை பார்க்க வரேன்.
கரூர்ல இருந்து.
சார், கரூர்ல
கரூர்ல இருந்து கிளம்ப சொன்னது காவல்துறையா?
இருங்கய்யா,
வந்து இவ்வளவு பெரிய சம்பவம்
ஆமா,
சரி, இல்ல
நடந்த
3 கால்
Nandhakumar
நான் கேட்கறது
மாறி இருக்காரு அவரு.
ஒரு நிமிஷம், Nandhakumar ஒரு நிமிஷம் இருங்கங்க, இருங்கங்க.
சொல்லுங்க, உங்க கேள்வி கேளுங்க.
இந்த மாதிரி யூக செய்திகள்லாம் நிறைய வந்துகிட்டு இருக்கும். உடனே மாலை முரசுல வருதா, அங்க வருதா, இங்க வருதா கேட்காதீங்க.
எந்த பத்திரிகையில வந்தாலும் அது பத்திரிகை செய்திங்க.
ஒரு நிமிஷம் இருங்க Nandhakumar, Nandhakumar இருங்க, Nandhakumar கொஞ்சம் அமைதியா இருங்கங்க, இருங்க.
பத்திரிகை செய்தி கரெக்டா இல்ல நீங்க செக் பண்ணி சொல்லுங்க, நான் போய் செக் பண்ண முடியாது.
அதை வந்து நீங்க பொதுவெளியில இப்படி பேசிட்டு இருப்பீங்களா? ஒரு நிமிஷம் இருங்க, இருங்க Nandhakumar.
ஆமா, பத்திரிகையில வரணும் சொல்றேன்.
எதுக்கு நீங்க இவ்வளவு அவசரப்படுறீங்க?
இல்ல இல்ல, நான் யூகத்துல பேசினா ஒரு பத்திரிகையில வர செய்தி நான் சொல்றேன்.
ஒரு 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 ஒருத்தர் கேட்கிறாரு, அனுமதிக்கிறாருன்னா அதுக்கான அனுமதி கடிதமோ இல்ல கேட்ட ஏதாவது ஆதாரமோ இருந்தா கொடுங்க, தாராளமா அதை நம்ம பண்ணலாம். டக்குன்னு வரக்கூடிய ஒரு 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 செய்தியை வச்சுக்கிட்டு உடனே அதுக்கு அவர் கேட்டிருக்காங்க மறுத்திருக்காங்கன்னா எந்த அளவுக்கு இது பண்ண முடியும்?
இல்ல இல்லைங்க, நான் அதைத்தாங்க சொல்ல வரேன்.
அப்படி அக்கறை இருந்தா நேற்று ராத்திரியே போய் நீங்க 39 வீட்டுக்கும் போய் இரங்கல் தெரிவிச்சிருக்கலாம்ல Nandhakumar.
அதைத்தாங்க அவங்க கேட்டாங்க, அனுமதி மறுக்கப்பட்டுச்சு. நீங்க இருந்தீங்கன்னா சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்துருங்கிறது இல்ல.
ரைட், அது உங்க பாயிண்ட் நான் எடுத்துக்கிறேன். ஓகே, ரைட்,
எனக்கு இன்னொரு என்ன இது பாயிண்ட்னா, விஜய் அவர்கள் வந்து தைரியமா வெளியே வரணும்.
ரைட்,
இதுல வந்து அவங்க வந்து ஐயோ இப்படி ஆயிடுச்சேன்னு வந்து முறையை கெடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ரைட்,
அப்ப இன்னைக்கு வந்து தவறு செய்யறவங்க பூரா தைரியமா வெளியே சுத்திட்டு இருக்கும் போது நீங்க போய் பயந்துகிட்டு உட்கார்ந்துருக்கணும் அவசியம் கிடையாது.
சரி, நன்றி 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 நன்றி
தைரியமா நீங்க வெளியே வாங்க, தைரியமா வெளியே வாங்க.
பயப்படல
நன்றி. வரேன் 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 Nandhakumar.
இல்ல இல்ல, நான் சொல்றது அவங்களாகட்டும் அவங்க
Okay okay, done.
அவர் தைரியமா இருக்காரு.
சார்ந்தவங்களாகட்டும் எல்லாமே வந்து இந்த சூழ்நிலையில இந்த மாதிரி இடத்துலயும் இந்த மனித இழப்புகளை வச்சுக்கிட்டு ஒரு மோசமான அரசியலை செய்யாம நம்ம உண்மையாலுமே இந்த உயிர்களுக்காக இறக்கப்படும்.
நன்றி. ஓகே, ரைட், வரட்டும், மகிழ்ச்சி.
அதை விட்டுட்டு நம்ம அரசியல் செய்யக்கூடாது. இதுல
ரைட், நன்றி நன்றி. வரேன் திரு பிரியன்.
ஐயா ஒரே ஒரு கேள்வியா, அது மட்டும் கேட்கிறேன்.
சுருக்கமா சுருக்கமா முடியும், பிரியன் பேசணும்.
முதல் போலீஸ் சொல்லிச்சு அப்படி இப்படிலாம் எடுக்கட்டும். நான் என்ன கேட்குறேன்னா, பத்திரிகையாளர் கூட சந்திக்காத, அனுதாபம் தெரிவிக்காத, அதை பத்தி கூட கருத்து சொல்லாத, அது கூட போலீஸ் தடுத்துருச்சா?
இல்ல சார்,
ஏன் அப்படியே போயிருக்காரு
சார், அவரு வந்து 40 பேர் இறந்துட்டாங்க, மன வேதனையில அவர் வராங்க.
என்ன பேசுறீங்க?
அந்த நேரத்துல வந்து பத்திரிகை
இல்ல Nandhakumar, நீங்க நீலாங்கர வீட்டு வாசல்ல வெளியே வந்து அங்க இருக்கக்கூடிய ஒரு 10 பத்திரிகையாளர்களை பார்த்து 40 உயிர்களை இழந்திருக்கிறோம், எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு, ஆறுதல் சொல்ல நினைக்கிறேன், இரங்கல் தெரிவிக்கிறேன் மட்டும் சொல்லலாம்.
அந்த நேரத்துல சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை சார். அறிக்கை கொடுத்தாரு சார், அறிக்கை கொடுத்தாரு சார், அறிக்கை கொடுத்தாரு சார்.
போதும், அறிக்கை போதும், போதும்.
போய் பார்க்க போறாரு சார், பர்மிஷன் வாங்கி பார்க்க போறாரு.
நன்றி.
அதாவது இன்னைக்கு வந்து இழப்பு, உயிர் இழந்தது வந்து அந்த கட்சிக்காக அவரை பாக்குறதுக்காக வந்து
சப்போர்ட்.
அவருடைய ஆட்கள்
அதனாலதாங்க அவர்கிட்ட கேட்கிறோம்.
அதைத்தான் சொல்ல வரேன்.
கரெக்ட்,
நான் பேசுறது புரிஞ்சா வாங்கிக்கங்க.
சொல்லுங்க.
நம்ம வந்து பிரஸ் ரிப்போர்ட் ஏன் கொடுக்கலான்றான். ஆனா நமக்கு அவர் என்ன மனநிலையில இருந்தாரு, எந்த வேதனையில இருந்தாரு நமக்கு தெரியுமா?
சார், சார்
ஏங்க சொல்லாதீங்க சார்.
அந்த இடத்துல நின்னு ஆமா ஆமா நான் வந்து வருத்தப்படுறேன்னு சொல்லிட்டு போக முடியுமா? அவர் அதுக்கு கூட
சார், அதே குறை சொல்லுவாங்க சார்.
நான அதாவது வந்து உளவாய மூடலாம், ஊர்வாய மூட முடியாது.
சரி, முடியும் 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 முடியும்.
அதனாலதான் நீங்களும் அதே தான், நீங்களும் ஒரு ஊர்வாய் தான்.
அதனால வந்து குற்றம் சொல்றீங்க, எல்லாத்தையுமே குற்றம் சொல்லிட்டு இருப்பாங்க.
அதனாலதான் சொல்றேன்,
சரி, நன்றி நன்றி
அப்ப நம்ம வந்து
நீங்க ஊர்வாய்.
நன்றி நன்றி நன்றி.
எதா இருந்தாலும் நம்ம நடுநிலைமையா நின்று பார்க்கணும்.
சரி,
அப்ப வந்து விஜய பிடிக்கலங்கிறதுக்காக அவர் மேல தூர் வாங்கி வீசக்கூடாது.
இங்க ஒரு நிமிஷம் இருங்க. யாருக்கும் விஜய் பிடிக்காம அவருடைய அரசியல் பார்வையை, அவருடைய நடவடிக்கைகளை விமர்சனம் செய்யற, அவ்வளவுதான்.
இந்த கதையாது அது இந்த கதையெல்லாம் வேண்டாம், இந்த கதையெல்லாம் வேண்டாம், இதெல்லாம் பேசாதீங்க.
அதுதான்.
யாருக்கும் விஜய் மேல காழ்ப்புணர்வும் கிடையாது, அரசு மேலேயும்
அப்ப ஐயநாதன் ஐயாவுக்கு வந்து என்ன பார்வை இருக்கோ,
அது எனக்கு எந்த
காழ்ப்புணர்வு கிடையாது. ரைட்,
ஐயநாதன் ஐயாவுக்கு என்ன பார்வை இருக்கோ அத பார்வை எனக்கு இருக்கணுங்கிற அவசியம் இல்ல.
அவசியம் கிடையாது,
நன்றி நன்றி.
அப்ப நான் சொன்னதை அவர் ஏன் பொய்ன்றாரு?
அவசியம் கிடையாது.
சரி
அவர் சொன்னதை நான் எங்கேயாவது பொய்யனா?
நான் கண்டெஸ்ட் பண்றேன்,
சரி சரி, நன்றி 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 நன்றி.
அப்ப இவரு பொய்யன்னு சொல்லும் போது நம்ம கேள்வி கேட்க வேண்டிய கட்டாயம் வருதா இல்லையா?
நீங்க சொன்னதுக்கு
நன்றி.
அப்ப இது காழ்ப்புணர்ச்சின்னு சொல்லாம எப்படி சொல்றது?
பாருங்க, இருங்க ஐயா, நீங்க
ஓகே ஓகே, இருங்க ஐயநாதன், சுருக்கமா முடிங்க.
நம்ம கேட்கிற சந்தேகங்களுக்கு பதில் கொடுக்கிறோம்.
சரி நந்தகுமார், சத்தம் போட்டு கொஞ்சம் கொஞ்சம் அமைதியா இருங்க,
நம்ம சொல்றதுல நீங்க கேள்வி கேளுங்க.
பேசாதீங்க,
எனக்கு வந்து இருந்துச்சுன்னா
கொஞ்சம் அமைதியா இருங்க,
நான் பேசுறது விடுங்க,
நான் பதில் சொல்ல போறேன்
அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
நான் பேசுறது விடுங்க. இப்ப நான் பேசுறேன், இப்ப நான் பேச விடுறேன்,
இல்லையா? ஐயா நான் பதில் சொல்ல முடியலையா? நான் சொல்ல போறேன்
சரி, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
நான் பேச விடுறேன், பேசுறேன். நான் என்ன கேட்கிறேன், நீங்களும் தான் ஊடகத்தை பார்த்துட்டு இருக்கிறீங்க, நானும் தான் ஊடகத்தை பார்த்துட்டு இருக்கிறேன்.
சுருக்கமா முடிங்க. பிரியன் இருக்காரு. ம்
நான் இத்தனை தூரம் பார்க்காத நீங்க ஒருத்தர் சொல்லும் போது நான் நிச்சயம் நான் கண்டெஸ்ட் பண்ணுவேன், நான் எதிர்த்து தான் சொல்லுவேன்.
ம் ம்
அவ்வளவு தூரம் அக்கறை உள்ளவராக இருந்தார் அப்படின்னோம்னா அந்த மக்களை காக்க வச்சிருக்க கூடாது, இவரு காக்க வச்சிருக்க கூடாது இல்ல.
சரி சரி
நீங்க ஒருத்தர் மேல அக்கறை இருக்கு அப்படின்னோம்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? அங்க ஒரு 8 மணி நேரம்
சார். அதுக்காக எல்லா
ரைட், ஓகே ஓகே, நன்றி நன்றி
அதெல்லாம்
விஜய் மேல எப்படி
நன்றி.
அதெல்லாம் சொல்ல வரேன்.
சரி விடுங்க நந்தகுமார்.
நீங்க
சொன்னேன்,
சரி ஓகே,
சொல்லக்கூடியதை நான்
இது யார் பொறுப்பு இல்ல,
விடுங்க விடுங்க.
மறுதளிக்கிறேன்.
சரி ஐயநாதன், ஓகே ஓகே, இருங்க இருங்க.
யாரெல்லாம் பொறுப்பு. விஜய் லேட்டா வந்தது ஒரு காரணம் தான், எங்கேயாவது இல்லைங்கிறாங்க.
பிரியன் பிரியன் இருங்க, பிரியன் முதற்கட்ட கருத்து இருங்க.
ஆனா அந்த ஒரு காரணத்தை மட்டும் வச்சு எல்லா பொருளையும் விஜய் மேல தூக்கி போறது எந்த விதத்துல நியாயம்?
சரி நன்றி நன்றி.
நீங்க அக்கறை இருக்குன்னு சொல்றாங்க,
மத்தவங்களுக்கு இல்லையா?
இருங்க நந்தகுமார், அமைதியா
நீங்க அக்கறை
இல்ல மத்தவங்களுக்கு பொது இல்லைங்க.
இருங்க, போதும், கொஞ்சம் அமைதியா இருங்க, போதும்.
அவர் சொல்லும் போது சொல்றீங்க, நான்
சரிங்க, ரைட் முடிச்சிட்டீங்க, ரைட்.
அதே தான் நானும் சொல்றேன். அக்கறை உள்ளவரா இருந்தாருன்னா, அக்கறை உள்ளவரா இருந்தாருன்னா அந்த அக்கறை இங்க வந்திருக்கணுமே நான்
இல்ல ஐயநாதன் இருங்க இருங்க, ஐயநாதன் இருங்க, நான் பிரியன்ட்ட வாங்கிட்டு வரேன். ரைட்.
இல்ல இப்ப இதுல ஏன் வந்து சிபிஐக்கு போகணுங்கிறதே வந்து ஐயநாதன் அவர்களும் பிரகாஷனுங்கிற அந்த ஒரு காரணத்துக்காக தான் இது சிபிஐக்கே போகணும். இப்போ வந்து ஒரு நபர் கமிஷன் வந்து கொடுத்துட்றாங்க, ரிப்போர்ட் கொடுத்துட்றாங்க, கவர்மெண்ட் ஆக்ஷன் எடுக்கலைங்க, என்னங்க பண்றது? இதே வந்து சிபிஐ என்கொயரி இருந்தா ஸ்டேட் கவர்மெண்ட் ஆக்ஷன் எடுக்கல என்ன பண்றதுன்னு விட்டுருவாங்களா? அப்போ அதுக்காக தான் சிபிஐ கேட்கறது. அடுத்தது இப்போ வந்து எல்லாருமே போய் பாருங்க, அங்க வந்து எல்லாம் chief minister, deputy chief minister எல்லாமே வந்து வந்து கேட்கறாங்களே, ஏர்ஃபோர்ஸ் டெத்துக்கு வந்து இதே மாதிரி பேட்டி கொடுத்தாங்களா? கள்ளக்குறிச்சி கள்ளசாராயம் கொடுத்ததுக்கு யார் இன்சார்ஜ்? யார் அதுல யார் A1 போடுறது? இது ஒரு விபத்து. கள்ளச்சாராயங்கிறது அரசாங்கத்தினுடைய இயலாமையினால நடக்கிறது.
முதலமைச்சர் தான்
கள்ளச்சாராயங்கிறது தடை செய்யப்பட்ட பொருளை விற்கிறாங்கன்னா அதுக்கு யாரு ரெஸ்பான்சிபிலிட்டி, அக்கௌண்டபிலிட்டி யாரு?
முதலமைச்சர்.
அதுக்கு யாராவது பிரகாஷ் இன்னைக்கு வரைக்கும் A1 யாருன்னு சொல்லியிருக்காரா?
இப்ப இதுல அக்கௌண்டபிலிட்டி கேக்குறீங்கல்ல, யார் அக்கௌண்டபிலிட்டின்னு கேக்குறீங்கல்ல,
அப்போ இது வந்து எந்த இடத்துல நீங்க இந்த காயை நவுத்துறீங்க,
ம்
இதைத்தான் நான் சொல்ல வரேன்.
எதை நோக்கி நீங்க காயை நவுத்திட்டு இருக்கீங்கன்னு இப்ப புரியுதா?
இந்த மாதிரி ஒண்ணு நடக்குது அப்படின்றதுக்கு
அப்ப
தைரியம் இருந்தா
விஜய் தான் அக்கௌண்டபிலிட்டி.
எதை நோக்கி நவுத்துறீங்கன்னு புரியுதா? அப்ப இந்த மாதிரி தவறான காய் நகர்த்தல் அதுக்காக தான் சிபிஐ என்கொயரி வேணுங்கிறது.
தைரியம் இருந்தா விஜய் ஏன் தைரியம் இருந்தா விஜய் வர ஏன் சேருங்க.
ஏன் சிபிஐ என்கொயரி வேணுங்கிறது ஐயநாதன் ஐயாவும் பிரகாஷ் கன்ஃபார்ம் சொல்றதுதான் இது காரணமே.
நீங்க வெளியில வர சொல்லுங்க. தைரியம் அவர் வராரு, நாளைக்கு வராரு, நாளைக்கு வராரு
சரி.
இல்லன்னா இதுல ஒண்ணுமே இல்லாம இந்த ஒரு நபர் கமிஷன் ரிப்போர்ட் ஐயா சொல்ற மாதிரி கூட சூப்பரா கொடுப்பாங்க.
கரூருக்கு.
நடவடிக்கை எடுக்கலையே,
ம்
எடுக்கணும்.
என்ன பண்றது? சிபிஐ கிட்ட இருந்தா அந்த மாதிரி ஏமாத்த முடியுமா? முடியாதுல்ல. அதுக்கு மேல ஒரு ஆள் உட்கார்ந்து இருக்காங்கல்ல, அதுக்காக தான் சிபிஐ கேட்கறது.
ம் ம்
அப்ப எல்லாத்துலயும் இப்ப பிரகாஷ் வந்து A1 எவ்வளவு துடிக்கிறாருல்ல,
அமலாக்கத்துறை எப்படி போச்சுன்றது எல்லாருக்குமே தெரியும்.
ஆ ஆ
பிரகாஷ் A1க்கு துடிச்சாரே, கள்ளச்சாராய சாவுக்கு A1 யாரு சார்?
ம்
ஏர்போர்ட் சாவுக்கு யார் A1 யாரு சார்?
அதேதான் சொல்றேன்,
சிஎம்
அதுக்கெல்லாம் ஏன் சார் நீங்க சொல்லுங்க?
அதேதான் ஏன்
சிஎம்
அதுக்கெல்லாம் ஏன் சார் இந்த மந்திரிமார்கள் போய் நெஞ்சில சார்ந்து ஏன் சார் அழுவுல?
இந்த இந்த ஆமா இதேதான், இதேதான்,
இன்னைக்கு அழுவுறீங்க இல்ல, அன்னைக்கு 68 உயிர் சார், இப்ப 40 உயிர்.
2026 எலெக்ஷன்
அதை விட 68 உயிர் எவ்வளவு பெருசு?
அதேதான், எல்லாம் பெருசுதான், எல்லா உயிரும் பெருசுதான்.
இன்னைக்கு ஒருத்தர் ஒரு வார்த்தை இன்னொரு அமைச்சர் சார்ந்து அழுகுறாரு. அன்னைக்கு எங்க போச்சு இந்த அழுகை எல்லாம்?
முடிக்கிறீங்களா? முடிக்கிறீங்களா? இதேதான்.
68 சாவு சார், இதை விட 2 1.5 மடங்கு சாவு ஜாஸ்தி.
எதுக்காக நீங்க
சரி சரி
அதேதான். எந்த 68க்கு இருங்க, பேசி முடிச்சீங்களா இல்லையா?
அப்போ என்ன நடக்குதுங்க? யாருக்கு மேல நீங்க கட்டண இருங்க, நான் தான் பேசி முடிக்கல, நீங்க பேசி முடிச்சிட்டீங்க.
68 சாவுக்கு நீங்க சொல்றீங்கல்ல, 68 சாவுக்கு யார் பொறுப்பு?
ம்
யார் கேட்கறது?
முதலமைச்சர் தான்.
அதேதான் நான் சொல்ல வரேன். இந்த சாவு அனைத்துக்கும் விஜய் தான் பொறுப்பு.
அதை நீங்க இப்ப சொல்லுங்க.
விஜய்
சொல்லிட்டு
அதை நாங்க சொல்லிட்டு இருக்கிறோம்.
முதலமைச்சர் தான்
இப்ப திருப்பி அந்த A1 சேர்க்கணும்னு சொல்லுங்க.
அதை சொல்லு, அதை ஒத்துக்க மாட்டேங்கிறீங்களே.
அதுல அந்த A1 சேர்த்தணும், அதனால இப்ப இந்த ஏவனை சேர்த்துங்கன்னு சொல்லுங்க.
சொல்லியாச்சு நீங்க சொல்லலையே, நீங்க சொல்லலையே, நீங்க சொல்லலையே,
எல்லாருமே அக்செப்ட் பண்ணல அதை.
சரி, ஓகே ஓகே ஓகே,
அப்ப நம்ம பேசுறது
நீங்க ஏத்துக்கிறீங்க.
நிறைவா.
நடுநிலைமையா பேசுறதுனா நம்ம எல்லாத்தையுமே ஈக்குவலா தான் வச்சு பார்க்கறோம்.
அதுதான் உண்மை.
ரைட்
அப்ப எனக்கு வந்தா ரத்தம், அடுத்தவனுக்கு வந்தா தக்காளி சட்னிங்கிறது என்ன மாதிரியான நடுநிலைமைங்கிறது நம்மளுடைய கேள்வி.
அதுதான்.
ரைட், நன்றி.